அதாவது கர்த்தரை தேடுகிற மக்கள் மனிதர்களாக வாழ்ந்து நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொண்டு நித்திய நித்தியமாக ராஜாதி ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் சாவாமை உடையவருடன் கூட இருந்து நித்திய வாசியான அவரும் நாமும் நித்தியமாக வாழப்போகலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம். கூடார பண்டிகை என்பது ஆயிரம் வருட அரசாட்சியை குறிப்பதாக இருக்கிறது. அதன்படி பார்க்கும்போது ஆயிரம் வருட அரசாட்சியில் யார் யார் பங்கு பெறுவார்கள், அவர்களுடைய வேலை என்ன, அவர்களுடைய தகுதி என்ன என்பதை குறித்து ஆராய்ந்து வருகிறோம். இப்பொழுது ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் மனிதர்கள் என்பதை குறித்து ஆராயலாம். சங்கீதம் நூத்தி பத்து நான்காம் வசனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் அல்லது ஆயிரம் வருட அரசாட்சியில் ஆளுகை செய்ய போகிறவர்கள் ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் இருப்பார்கள் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிரதான ஆசாரியராகவும் ராஜாவாகவும் இருந்து இந்த பூமியை ஆளுகை செய்ய போகிறார். அவர் ராஜாதி ராஜா, அவர் ஆளுகை செய்ய போகிறார். உலகத்திற்கே அவர் ராஜா. உலகத்தின் சார்பாக நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் பிதாவினிடத்தில் ஜெபிக்கிற ஆசாரியராகவும் அவர் இருக்கிறார். இப்படி இருக்க அவருடைய பிள்ளைகளான அவர்களுடைய அவரை பின்பற்றுகிற எடுத்துக்கொள்ளப்படுபவர்களும் இரத்த சாட்சிகளும் ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறுகிற மனிதர்கள் எல்லோரும் அவர்கள் கர்த்தருடைய அதே அழைப்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் ராஜாக்களாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ் அவருடைய சித்தத்தை செயல்படுத்துகிற அவருடைய ஊழியக்காரர்களாகவும் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் அவர் பிரதான ஆசாரியராய் இருப்பார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய ஊழியக்காரர்களாகிய மனிதர்கள் ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறுகிற நாம் ஆசாரியர்களாய் இருப்போம். கர்த்தருடைய சந்நிதியில் ஜெபிக்கிறவர்களாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக, அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறவர்களாகவும் அவர்களை வழி நடத்துகிற ராஜாக்களாகவும் நாமும் இருப்போம். ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கு பெறுகிறவர்களுடைய வேலையாக இருக்கிறது. ஆயிரம் வருடம் முழுவதும் இந்த உலகத்தில் பொல்லாத ஆவிகள் இருக்க போவதில்லை. பூரணராக்கப்படாத ஜனங்கள் இந்த பூமியில் இருப்பார்கள். கர்த்தரை விசுவாசிக்காதவர்கள், கர்த்தரை அறியாத மக்களும் இருப்பார்கள். முத்திரையை தரித்து கொள்ளாதவர்களும் இருப்பார்கள். முத்திரை தரித்து கொண்டவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆயிரம் வருடம் அளவும் அவர்களை ஆளுகிற பொறுப்பை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுப்பார். ஆயிரம் வருட அரசாட்சியில் வானத்திலிருந்து கர்த்தரோடு வருகிற ஜனங்கள் ஆயிரம் வருட அரசாட்சியில் இருக்கிற மற்ற மனிதர்கள், இந்த பூமியிலேயே இருக்கிற மனிதர்களை ஆளுகை செய்வார்கள். ஆயிரம் வருட அரசாட்சியில் ஆளுகை செய்வதற்காக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படுகிற ஜனங்கள் யார்? அப்படி தெரிந்து கொள்ளப்படுபவர்கள் இரத்த சாட்சிகளும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களுமாக இருக்கிறார்கள். இரத்த சாட்சிகள் என்பவர்கள் யார்? இரண்டு விதமான ஜனங்கள் இரத்த சாட்சிகள் என்று எண்ணப்படுகிறார்கள். ஒரு கூட்டத்தார் கர்த்தருடைய நாமத்தை மறுதலிக்காமல் தம் ஜீவனையே இழந்தாலும் கர்த்தரை நான் மறுதலிக்க மாட்டேன் என்று விடாப்பிடியாக வைராக்கியமாக கர்த்தருக்காக வாழ்ந்து கர்த்தருக்காக தங்கள் ஜீவனையே விட்டு கொடுத்தவர்கள், இழந்தவர்கள், மரித்தவர்கள், அவர்கள் இரத்த சாட்சிகள் என்று எண்ணப்படுகிறார்கள். இன்னொரு விதமான ஜனங்கள் கர்த்தருடைய வசனத்தின் நிமித்தம், கர்த்தருடைய நாமத்தையும் காத்துக்கொண்டு கர்த்தருடைய வசனத்தின் நிமித்தம் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீறும்படி சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும். எந்த அளவுக்கு துன்பங்கள் வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்ந்து நீதியின் மார்க்கத்தில் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிற ஜனங்கள் இருப்பார்கள். அவர்களும் இரத்த சாட்சிகள் என்று எண்ணப்படுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய நீதியின் பாதையில் வாழ்வதற்காக, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் தங்கள் ஜீவனையும் கொடுப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இரத்த சாட்சிகள் என்று எண்ணப்படுகிறார்கள். எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் என்பவர்கள் இதே போன்ற வைராக்கியமாய் இருப்பவர்கள்தான். ஆனால் அவர்கள் உயிர் போவதற்கு முன்பாகவே கர்த்தரை எடுத்துக்கொள்வார். அப்படிப்பட்டவர்கள் இரத்த சாட்சிகள். இவர்களுடைய குணாதிசயங்கள் ஒன்று போல இருக்கிறது. இரத்த சாட்சிகளும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களும் ஒரே விதமான மனநிலையில் இருப்பவர்கள். கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாக தங்கள் ஜீவனையும் அர்ப்பணிக்க ஆயத்தமாய் இருக்கிறவர்கள், அர்ப்பணித்தவர்கள். இப்படிப்பட்டவர்கள் கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்கள் பரலோகத்திற்கு செல்லுவார்கள். கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும்போது அவர்களும் கூடவே வருவார்கள். அவர்களும் வந்து இந்த பூமியை அரசாளுவார்கள். கர்த்தர் ராஜாதி ராஜாவாக எருசலேமிலிருந்து நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை ஆளுகை செய்வார். அவருக்கு கீழாக அதிகாரங்களை வகித்து ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒவ்வொரு நிலப்பகுதிகளுக்கும் அதிகார அதிகாரியாக பரிசுத்தவான்கள், அவரோடு கூட வந்த பரிசுத்தவான்கள் நியமிக்கப்பட்டு இந்த பூமி ஆளுகை செய்யப்படும். இவர்கள் எல்லோரும் இவர்கள் எல்லோரும் முக்கியமான ஒரு காரியத்தை செய்வார்கள். அதுதான் மிக மிக முக்கியமானது. அது என்னவென்றால், இவர்கள் எல்லோரும் அந்த ஆளுகை செய்யும் போது கர்த்தருடைய சித்தத்தை மட்டும் நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பார்கள். நீதியின்படி கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஜனங்களாய் இருப்பார்கள். தங்கள் சுய இச்சைக்கோ பெருமைக்கோ இடம் கொடுக்காதவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களாக தான் இவர்கள் இருப்பார்கள். இவர்களை வைத்துதான் கர்த்தர் ஆளுகை செய்வார் இந்த பூமியை. மற்ற மரித்தவர்கள் ஜனங்கள் இருப்பார்கள். அவர்கள் இந்த ஆயிரம் வருடம் அரசாட்சி முடியும் வரைக்கும் அவர்கள் உயிர்த்தெழ மாட்டார்கள். ஆயிரம் வருட அரசாட்சி முடித்த பின்புதான் மற்றவர்கள் உயிர்த்தெழுவார்கள். இந்த இரண்டு கூட்டத்தார் மட்டும்தான் ஆயிரம் வருட அரசாட்சியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதற் பலனாக முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுகிறார்கள். இவர்கள் கர்த்தருக்காக பரிசுத்தமாய் எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள். அவர்கள் உயிர்த்தெழுந்தவர்கள் உயிர்த்தெழுந்தவர்கள் தான். இரண்டாம் மரணம் அவர்களுக்கு கிடையாது. இவர்களுடைய அழைப்பு என்னவென்றால், இவர்கள் இரண்டு விதமான காரியங்களை செய்வார்கள். ஒன்று, கர்த்தரோடு கூட கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ராஜாக்களை ஆளுகை செய்வார்கள். கலெக்டர்களாக, மந்திரிகளாக, பிரைம் மினிஸ்டராக, சீஃப் மினிஸ்டராக, ஒவ்வொரு நிலப்பகுதிக்கும் ஒவ்வொரு பதவியில் இது போன்ற பதவிகளில் இருப்பார்கள். அதிகாரம் வகித்து அந்தந்த பகுதிகளை ஆளுகை செய்து கர்த்தருக்கு கர்த்தருக்கு உண்மையாக வாழ்வார்கள். இந்த ஆயிரம் வருடம் முழுவதும் இவர்கள் இப்படி செய்வார்கள். இதில் இன்னொரு காரியம், இவர்கள் இது மட்டும் அல்ல, இவர்கள் ஆசாரிய பணியும் செய்வார்கள். ஏனென்றால் இவர்கள் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அழைப்பு தான் இவர்களுடையது. கர்த்தருக்கு முன்பாக, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக ஜனங்களுக்காக மன்றாடுகிற ஆசாரிய பணியையும் செய்வார்கள். அதிகாரமும் வகிப்பார்கள் அந்த ஜனங்கள் மேல் ராஜாக்களாக. அதாவது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒரு அவதாரம் இருக்கிறது. அது மெல்கிசேதேக்கின் அவதாரம். இதை அவதாரம் என்று தெளிவாக நாம் சொல்லலாம், தவறில்லை. ஏனென்றால் மெல்கிசேதேக் என்பவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரே அந்த அந்த முறைமையில் வருகிறார். வெளிப்படுத்தல் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரத்தை பார்க்கும்போது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனம் இருக்கிறது. பிதாவாகிய தேவன் வீற்றிருக்கிறார். அவருடைய வலது பாரிசத்தில் சிங்காசனத்தின் மேல் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவருக்கு முன்பாக, அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக குத்து விளக்கு எரிகிற ஏழு அக்கினி தீபங்களாக பரிசுத்த ஆவியானவரும் இருக்கிறார். இந்த சம்பவத்தை நாம் பார்க்கும்போது அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் நான்கு ஜீவன்கள் இருப்பதாக பார்க்கிறோம். அந்த நான்கு ஜீவன்களும் என்னென்ன என்று பார்க்கும்போது, சிங்கம் போன்ற முகமுடைய ஒரு ஜீவனும், இருக்கிறது. அந்த ஜீவன் நமது ராஜாதி ராஜாவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை ஆளுகை செய்ய போகிற ராஜாவாக அடையாளப்படுத்துகிறது. அதுவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அவதாரம் தான். அதே போல அதற்கு அடுத்ததாக காளை மாடு முகம் கொண்ட ஒரு ஜீவன் இருக்கிறது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் பாவ நிவாரண பலியாக காளையை போல பலியிடப்பட்டார். அதனால் அது அந்த அவதாரம் காளை மாட்டை குறிக்கிறது. அடுத்ததாக மனுஷ முகம் கொண்ட ஒரு ஜீவன் என்று காணப்படுகிறது. அந்த மனுஷ முகம் என்பது ஆசாரியத்துவத்தை, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியராய் இருக்கிறார், அதை குறிப்பதாக இருக்கிறது. அதற்கு அடுத்தது பறக்கிற கழுகு போன்ற தோற்றமுடைய ஒரு ஜீவன் உண்டு. அந்த பறக்கிற கழுகின் முகம் கொண்ட ஜீவனானது தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரை குறிக்கிறது. கழுகு தீர்க்க தரிசன ஆவியை குறிக்கும். இப்படியாக கர்த்தரின் அவதாரங்கள் தான் அந்த நான்கு ஜீவன்களும். இப்படி இருக்க கர்த்தர் பிரதான ஆசாரியராகவும் இருக்கிறார், அவர் ராஜாதி ராஜாவாகவும் இருக்கிறார். இப்படி இந்த இரண்டு பரிமாணங்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை இரண்டாம் வருகையில் ஆளுகை செய்ய வரப்போகிறார். அப்படி அவர் ஆளுகை செய்யும் போது அவருடைய ஊழியக்காரர்களாக, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய சீஷர்களாக இந்த பூமியை அரசாள போகிற பரிசுத்தவான்களும் அதே அழைப்பை பெற்றவர்களாக, ராஜரீக ஆசாரியர் என்ற அழைப்பை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இதற்கு வேத ஆதாரம் உண்டு. சங்கீதம் நூத்தி பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் கர்த்தர் ராஜரீக ஆசாரியராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரத்திலும் மெல்கிசேதேக் ஐயாவின் அவதாரமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார், ராஜரீக ஆசாரியராய் இருக்கிறார் என்பதை குறித்தும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில் வாழும்போது இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்களும் கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களுமாய் இருக்கிறார்கள். இவர்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். இவர்கள் இரண்டாம் மரணத்திற்கு அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் திரும்பவும் மரிக்க மாட்டார்கள். ஆயிரம் வருடம் முழுவதும், ஐம்பது நூறு என்று வயதில் மரிப்பதல்ல, ஆயிரம் வருடம் வரைக்கும் அவர்கள் நித்திய ஜீவன், அதற்கு பின்பும் மரிக்க மாட்டார்கள். ஆயிரம் வருடம் வரைக்கும் இந்த பூமியில் கர்த்தரோடு ஆளுகை செய்வார்கள். அதற்கு பின்பு புதிய வானம் புதிய பூமி வரும்போது நித்திய நித்திய நித்தியமாக கர்த்தரோடவே அவர்களும் இருப்பார்கள். இப்படி இருக்க அவர்களுக்கு இரண்டாம் மரணம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான பரிசுத்தமான அழைப்பை பெறுவதற்கு இந்த காலத்தில் நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட மேன்மையான காரியங்கள் நமக்கு இருக்க அதை நாம் பயன்படுத்தி கொண்டு கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வேத தியானத்திலும் ஜெபத்திலும் கர்த்தரை தேடுகிறதிலும் வாஞ்சையாய் இருந்தால் நமக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள், இப்படிப்பட்ட மேன்மையான விஷயங்கள் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை விட்டு உலக காரியங்களில் அற்ப இன்பங்கள், அற்பமான ஒன்றும் இல்லாத காற்று குமிழ் போன்ற இந்த உலக இன்பங்களை பார்த்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் நாம் எவ்வளவு பெரிய மேன்மையான காரியங்களை இழக்க நேரிடும் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ராஜாதி ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் சாவாமை உடையவருடன் கூட இருந்து நித்திய வாசியான அவரும் நாமும் நித்தியமாக வாழப்போகலாம். அந்த பாக்கியத்தை பெறலாம். தாலி போடுவார்கள் மனைவிக்கு. அப்பொழுதுதான் அவர்கள் கணவன் மனைவி என்று அங்கீகரிக்கப்படுகிறார்கள். அதே போல நம்முடைய திருச்சபையாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுது வேதத்தை தனிமையாக தானே எடுத்து வேதத்தை வாசித்து கர்த்தரோடு சேர்ந்து கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை செவி கொடுக்க கேட்கிறோமோ அப்பொழுதுதான் கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு உறவை தொடங்குகிறது. எவ்வளவு செய்திகள் கேட்டாலும் தனிப்பட்ட முறையில் நாம் ஒவ்வொருவரும் வேதத்தை எடுத்து தியானிக்க வேண்டும். வேத வசனத்தை வாசித்து அன்றாடம் கர்த்தரை தேட வேண்டும். இந்த ஒரு நிகழ்வு இருந்தால்தான் கர்த்தருக்கும் நமக்கும் பேச்சுவார்த்தை இருக்க வேண்டும். கர்த்தரோடு நாம் இணைந்து பேச வேண்டும். அவருடைய சித்தத்தை அறிந்து ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட உறவு நமக்குள் வேண்டும் என்றால் தினமும் வேதத்தை எடுத்து தியானிக்க வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு தொடங்குகிறது. அதிலிருந்து வேதம் வாசிப்பு, ஜெபம் என்பது வேறு வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஜெபம் என்பது நாம் கர்த்தரிடத்தில் பேசுவது, வேத வாசிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். இரண்டும் ஒரே காரியம்தான், பிரித்து பார்க்க தேவையில்லை. ஜெபமும் வேத வாசிப்பும் மிக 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 முக்கியமானது. இது அன்றாட காரியங்களில் ஒன்று. அதை புரிந்து கொள்ள வேண்டும். தினமும் மூன்று முறை சாப்பிடுகிறோம், தினமும் குளிக்கிறோம். அது போல இதுவும் தினமும் செய்யப்பட வேண்டிய, நாம் சாப்பிட மறந்தாலும் குளிக்க மறந்தாலும் கர்த்தரை தேடுகிறதை மறக்க கூடாது. அந்த அளவுக்கு மிக முக்கியமான காரியமாக வேத வாசிப்பு இருக்கிறது. அதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வேதத்தை தியானித்து பரிசுத்தம் அடைந்து கர்த்தர் தரும் பெரும் பாக்கியங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.